Hello friends, இப்போ நம்ம கூட இருக்கிறது யாருன்னா மைக்கேல் அண்ணன் இருக்காங்க. இவங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களின் அண்ணன். அதாவது கொஞ்சம் தூரத்து சொந்தம். ஜான் ஜெபராஜ் அண்ணன்னு நிறைய வீடியோல பார்த்திருப்பீங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
நீங்களே சொல்லுங்க, ஒரு போதகரா இருந்துகிட்டு உங்க தம்பி இப்படி மனைவியை விட்டு பிரிந்து இருக்கலாமா? நீங்க சொல்லுங்க.
மனைவி விட்டு யாருமே பிரியக்கூடாது தான். கணவன் மனைவி கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழறதான் உலக நியதி. இது பைபிளுக்கும் அந்த பைபிள் அதான் எதிர்பார்க்குது சொல்லுது.
ம்
என்ன இதற்கிடையிலே தம்பி வந்து பிரிஞ்சிருக்காருன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். ஒரு காரணம் இருக்காது, பல காரணங்கள்.
ம் ம்
இப்போ நம்ம வெளிப்படையாக வந்து தெரியுதுன்னா அவர் மனைவி விட்டு போயிட்டாரு அப்படின்றது, மற்றபடி பல அவர் மேலே இல்லாத பொல்லாத குற்றம்லாம் சுமத்துறாங்க.
ம் சரி,
அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
சரி.
அதன் காரணமாக அவர் குடும்பத்தை விட்டு பிரியறதா இப்போ பிரிஞ்சிருக்கிறாரு.
அதாவது உண்மையா பொய்யான்னு தெரியலன்னு சொல்றீங்க. அவரே ஆடியோ போட்டு நான் மனைவி கூட இல்ல, இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்றாரு. இப்போ வேதாகமத்தின்படி இயேசு கிறிஸ்து புதிய பிரமாணம் ஒண்ணு சொல்றாரு, திருமணத்து வாழ்க்கையில கிறிஸ்தவன் எப்படி இருக்கணும்னு. அது போக வரம் பெற்றவன் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காப்புல. கட்டின மனைவியை விட்டு பிரியக்கூடாது, இதுதான் கிறிஸ்தவம். அடுத்து இன்னொருத்தன் தள்ளிவிட்ட மனைவியையும் ஏற்கக்கூடாது. இது வந்து இதைதான் இயேசு கிறிஸ்து கட்டளையே கொடுத்திருக்காரு. இதை குறித்து நீங்க என்ன சொல்றீங்க? இதை வந்து மீறிட்டாரு அப்படிங்கிறது எங்களுடைய வாதம். இதை மீறினாலே என்ன, அதுல என்ன சொல்லியிருக்கு? விபச்சாரக்காரன் தான் இப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ அவர் பிரிஞ்சிட்டாரு அப்படின்றீங்க, இன்னொரு பெண்ணோட அவர் இருக்காரு, இன்னொருத்தர் மனைவியோடன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் லவ்வர்னு வேற சொல்றாரு. ம்
அது எந்த அளவுக்கு அது உண்மை தெரியல.
சரி, லவ்வர்னு வச்சுக்கோங்க.
ஏன்னா அது அவருடைய மனைவியா இன்னொருத்தர் மனைவியா அப்படின்னு தெரியல. இப்போ John Jebaraj கூட இருக்கிறது, மனைவி விட்டு பிரிஞ்சிருக்காரு, அவர் இன்னொரு பெண்ணோட இருக்காரு.
ம் ம்
அது இப்போ போட்டோல நம்ம பார்த்தோம்.
ம் ம்
என்ன அப்போ அது இன்னொருத்தருடைய மனைவியான்றதான் இப்போ இங்க கேட்க வைக்கிற கேள்வி எல்லாருக்கும்.
ம் ம்
அது இன்னும் வந்து வெளி வரல. அந்த விசாரணை இனிமே நடக்கும்.
ம் ம் ம்
அதெல்லாம் நம்ம வெளி வந்தாதான் அது முழு உண்மை தெரியும் நமக்கு.
ம்
அதுக்கு முன்னால வந்து அவர் ஏன் பிரிஞ்சிட்டாருன்னா, இப்போ ஒரு குடும்பம்னா வந்து பல பிரச்சனைகள் இருக்குது.
ம் சொல்லுங்க.
மனைவியை விட்டு கணவன் பிரிகிறாருன்னா பல பிரச்சனை இருக்குது. அதுல வந்து இவர் குடும்பத்திலே பாதிக்கப்பட்டவர். குடும்பம்னா ரீமா ஷெர்லினோட அண்ணன், தம்பி, அப்பா, உறவுகளால பாதிக்கப்பட்டார்.
ம் எல்லாம் சேர்ந்து அடிச்சிட்டாங்களா? நான்
எல்லாம் சேர்ந்து இவர் மேல குற்றம் சுமத்துறது. இப்போ அவரு காசு கான்செப்ட் பண்ணிட்டு காசெட் வந்து வச்சா அதுல இருந்து ஆட்டிய போறது, என்ன 45 லட்சம் எடுத்துட்டு வந்து வச்சேன்றாரு.
தப்பு பண்ணா தானே குற்றம் சுமத்துவாங்க. தப்பு பண்ணிட்டு எதுனாலும் சொல்லலாம், தப்ப மறைக்கிறதுக்கு.
ஏதோ கான்செப்ட் பண்ணிட்டு ஏதோ 45 லட்சம் எடுத்துட்டு வந்து வச்சேன்றாரு.
சரி,
தூங்கி எழுந்து டயர்டில் படுத்து நல்லா தூங்கிட்டு தூங்கி எழுந்து பார்த்தா காசை காணோம். அந்த இடத்துல வந்து ஒரு கம்பியை, சிலுவை மாதிரி ஒரு கம்பியை செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்களாம்.
என்னமா விடுறீங்க தாங்க இல்ல, உங்க தம்பியை காப்பாத்துறதுக்காக நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்கீங்க.
இல்ல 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 இல்ல
அதாவது உண்மைக்கு மாறா இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். இப்போ நீங்க என்ன இருந்தாலும் John Jebaraj விட்டு கொடுக்க போறது இல்லை, எனக்கு தெரிஞ்சிட்டு.
அது கிடையாது, அது கிடையாது.
மனைவியை தள்ளி விடுறதே பெரிய பாவம், அதே நீங்க வந்து பாவம்னு ஒத்துக்கிட மாட்டேங்கிங்க.
மனைவி மட்டும் அவங்க வந்து பிரிஞ்சு அதன் ஒரு காரணத்துக்காக மட்டும் இவர் பிரியல, கூட அவர் கூட இருக்க ரீமா ஷெர்லினோட தம்பி அண்ணனால பல பிரச்சனைகள்.
சரி, ஓகே.
இப்போ ரீமா ஷெர்லின் இருக்காங்க, John Jebaraj wife. அவங்க யாருக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணணும்னா இவங்களும் John Jebaraj தான் பண்ணணும். அது உண்மையா பொய்யா தெரியாது. இப்போ யாருக்கு அந்த சிறுமிகளை யாரு பாலியல் தொல்லை கொடுத்ததுன்னு என்ன அப்போ
அந்த கதைக்கு நம்ம போக வேண்டானே.
இல்ல இல்ல இது இப்போ ஏன்னா
இல்ல இல்ல அந்த கதைக்கு நம்ம இல்ல அந்த கதைக்கு நம்ம போக வேண்டாம். இப்ப நான் சொல்றேன் கேளுங்களேன்.
இல்ல இது இப்போ நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் இல்ல, ஊர் உலகமே இந்த பிரச்சனை பேசுது.
ஆமா, இல்ல அந்த கதைக்கு போக வேண்டாம், அது தவறா இருக்கு. இப்போ வந்து இத நீங்க சொல்றதால நான் சொல்றேன், இதே கேஸ்ல ரொம்ப பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டா ரீமா செர்லின் சகோதரி தான். ஏன்னா அவங்க கணவரும் இன்னைக்கு ஜெயில இருக்காரு, அவங்க தம்பியும் ஜெயில இருக்காரு. ஒரு பெண்ணா யாரும் பார்த்துட்டு இருந்தா அவங்களுக்கு இந்த ஃபீலிங் புரியும். உண்மையில வருத்தத்துல இருக்கிறது வந்து ரீமா செர்லின் தான். இப்போ இந்த அவங்க லவ்வர்னு சொல்றாங்கல்ல, இப்ப John Jebaraj கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்றாருல, என்னன்னா உங்க அண்ணன் உங்க தம்பி வந்து மறு கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒரு ஊழியக்காரனா இருந்துட்டு பண்ணாம இருக்கிறதா நல்லது. அதுக்காக தான் நாங்க வீடியோவே போட்டுட்டு இருக்கோம். நீங்க என்ன இருந்தாலும் உங்க தம்பியை விட்டு கொடுக்க போறது இல்ல.
இல்ல நீங்க
நீங்க உங்க கடைசி உரையை சொல்லிருங்க.
இப்படி வீடியோ போடுறீங்க, அதுக்கு நேரடியாக போயிட்டு சமாதானம் பண்ணிட்டு வரலாம்.
இல்ல நாங்க மெசேஜ்ல எவ்வளவு நேரம் சொல்லிட்டோம் கிரிஞ்சி.
ஏன்னா மணி
அதாவது மனைவி கூட வாழுன்னா உங்க தம்பி என்ன சொல்ற அப்படின்னா கிரிஞ்சி. நாங்கெல்லாம் அந்த காலத்து ஆட்களாம், அந்த காலத்து ஆட்கள் தான். அதாவது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இணைந்துதான் வாழணும். அதை விட்டுட்டு அவன் இப்போ பிரிஞ்சுட்டு இந்த நொட்டை இது நொட்டை, அப்ப நீங்க கல்யாணமே பண்ணிருக்க கூடாது. கல்யாணம் பண்ண பிறகு சரி பிரிஞ்சுட்டீங்க ஓகே, அப்படின்னா நீங்க தனியா இருக்கலாம்ல. இன்னும் உங்களுக்கு இன்னொரு கல்யாணத்துக்கு நீங்க பெண் பார்க்கீங்க, அதுவும் தவறு. ஒரு ஊழியரா இருந்துகிட்டு
தனியா இருக்கிறீங்களாடான்னு கேட்டீங்க. தனியா இருக்கலாம். இப்ப கணவன் மனைவி அவருடைய பிள்ளை தனியா இருந்துக்கலாம்.
பிடிக்கலன்னா தனியா இருக்க வேண்டியதானே.
ஆனா மனைவி ஒத்து வரணும்ல.
ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா,
அண்ணனை விட்டு பிரிய முடியாது, அப்பா விட்டு பிரிய முடியாது.
ஏன்னா உங்க தம்பி என்ன
அப்படி இருக்கும்போது அங்க ஜான் ஜெபராஜுக்கு பிரச்சனை தான் வருது.
இல்லண்ணே, இப்போ தலைவர் John Jebaraj அண்ணனே சொல்ற மட்டும் கேளுங்க.
பிரியக்கூடிய ஒரு நிலைமை வருது அங்க. அந்த நிலைமைக்கு தள்ளிட்டு போறாங்க. வேற ஒண்ணும்
இப்போ ஜான் ஜெபராஜுக்கு இப்ப ரீமா சிஸ்டர் பிடிக்கல, தனியா போய் இருக்க வேண்டியதானே? இன்னொரு பெண்ணை பார்த்து ஏன் கல்யாணம் பண்ணணும்? வரம் பெற்றவர்கள் இப்படி பண்ணக்கூடாதுன்னு வேதாகமத்தில் தெளிவாக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. அதான் என்னுடைய கேள்வி. அவருக்கு மனைவி பிடிக்கலையா, மனைவி குடும்பத்துல பிரச்சனையா, தனியா போய் இருந்து ஊழியத்தை பண்ண வேண்டியதானே? எதுக்கு இன்னொரு பெண்ணை கூட்டிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரு? அவர் கல்யாணம் பண்ண போறேன்னு அவரே ஏன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காரு?
அந்த பெண் பேரே கெடுக்கிறாங்கல்ல. ஓ
அந்த பெண் எதுக்கு இவருக்கு பின்னாடி போறாரு? அடுத்தவன் மனைவியை அபகரிக்கிறது அது என்ன ஆவினே?
இல்ல, அது அது
இசபெல் ஆவி. அடுத்தவர் கணவனை அபகரிக்காங்க.
அடுத்த ஒரு மனைவி நீ உறுதி படுறதுல இல்ல.
ஏன் அதை சொல்லல, இங்க கொண்டாங்க, இங்க கொண்டாங்க, நான் சொல்றேன்.
இப்போ இரு இரு
ரீமா சிஸ்டருடைய கணவரை இந்த இசபெல் ஆவி கொண்ட உங்க தம்பியுடைய காதலை அபகரிக்காங்கல்ல. இந்த John Jebaraj யாருடைய கணவர்? ரீமா சர்லினுடைய கணவர். அதை அபகரிக்கிறது யாரு? உங்க தம்பியுடைய புதிய காதலி.
ரைட்டுப்பா. இவங்க வந்து போய் போய் மனைவி தள்ளி விடுற மாதிரி தான் இங்க பேசுறாங்க.
அது எப்படி சரியாகும் வேதாமத்தின்படி?
ஒற்றுமையா இருக்கிறதுக்கு இந்த குடும்பத்துல செயல்பாடு இல்ல.
ஒற்றுமை படுத்துங்க நான் சொல்றேன். இப்ப நீங்க அவங்க அண்ணன், நீங்க போய் பேசலாம்ல, தம்பி உடுப்பா, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உடு, ஒண்ணு ரீமா கூட இரு, இல்லைன்னா கல்யாணம் பண்ணாம ஊழியத்தை பாரு இயேசு கிறிஸ்துக்காக நீங்க சொல்லலாம்ல.
அந்த பெண்ணை நீங்க வந்து பேசலைன்னா இருக்கலாம். இப்போ அந்த பெண்ணை பேசிட்டீங்க.
சரி, ஒண்ணும் இல்ல, நீங்க இதுக்கு முயற்சி எடுப்பீங்களா?
இப்போ அந்த பெண்ணை நீங்க என்ன செய்றீங்க, ஜான் ஜெபராஜா கூட இருக்கிறதுக்கு நீங்க தள்ளி விட்டுறீங்க. ஓ இப்போ இல்ல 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 இப்போ ஒரு ஏதோ சாதாரண முத்தம் கொடுக்குறாரு.
நாங்க எங்க போய் தள்ளி விட்டோம்?
ஏன்னா சாதாரண முத்தம் கொடுக்குறாரு.
முத்தம் வந்து சாதாரணமாச்சா?
இரு ஏம்பா இங்க கொடுக்குறது முத்தம், இங்க கொடுக்குறது முத்தம் இல்ல அது இல்ல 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 அது அந்த காலத்து பழக்கம்பா.
ஏன்னா இப்படிலாம் சொல்ல, என்ன முத்தம் வந்து மனைவிக்கு மட்டும் தானே கொடுக்கணும், ஊர்ல போறவங்களுக்கு முத்தம் கொடுத்தா என்ன அர்த்தம்?
இந்த காலத்து இதெல்லாம் தப்பு கிடையாது.
அதான் உங்க தம்பி தான் சொல்றாரு கிரிஞ்சின்னு, நீங்களும் கிரிஞ்சின்னு.
இது தப்பு கிடையாது, இது தப்பு கிடையாது.
ஆனா இத புரியுது, ஒண்ணே ஒண்ணு சொல்றேன்.
அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணை போட்டோ எடுத்து பெருசாங்கடாங்க பாத்தீங்கன்னா, அதாங்க மிஸ்டேக் ஆயிடுச்சு.
இல்ல இங்க கேளுங்களேன். இப்ப John Jebaraj அண்ணன் சொல்றது என்ன இருக்குன்னா, இதெல்லாம் தப்பு கிடையாது, இதெல்லாம் ஒரு பாவம் கிடையாது, இதுதான் நம்ம John Jebaraj அவங்களுடைய பிரசங்கமாவும் இருக்கு. எந்த தப்புனாலும் பண்ணலாம், யார் மனைவியினாலும் நம்ம வச்சுக்கலாம். அண்ணன் நம்ம என்ன சொன்னாங்க John Jebaraj அண்ணன், இதெல்லாம் தப்பே கிடையாது, இதுக்காக தான் நாங்க முட்டு கொடுக்கோம்.
இல்ல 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 தப்புன்னா தப்பு இல்லைன்னு சொன்னோம்.
தப்புதான் தப்புதான். சரி சரி, இப்ப கடைசியா சொல்லுங்க, ஜான் ஜெபராஜ ஊழியம் பாதையில கொண்டு வந்து அந்த பெண்ணை விட்டுட்டு அவரு ஒண்ணு ரீமா கூட இருக்கணும், இல்ல தனியா இருக்கணும், இதுதான் கிறிஸ்தவத்துப்படி சரி.
ஆனா
அந்த பெண் கூட இருந்தா பசாம உங்க தம்பி வந்து சினிமாக்கு போயிடலாம். அதான் என்னுடைய அட்வைஸ். நீங்க உங்களுடைய திட்டம் என்ன அதை மட்டும் சொல்லி முடிச்சிருங்க.
சினிமாவை நம்ம கேவலப்படுத்தக்கூடாது. என்ன அவருடைய முடிவு வந்து நம்ம போய் சொல்ல முடியாது. இப்போ அது இப்போ விசாரணை போயின்னு இருக்குது.
சரி, நீங்க அட்வைஸ் பண்ணலாம்ல.
இல்லை, இது ரொம்ப ஒரு பேரை கெடுத்துட்டாங்க. வேணுன்ட்டு பேரை கெடுத்ததுனால அது பெருசாகி இப்போ ஒரு குடும்பத்தை விட்டு பிரியிற அளவுக்கு போயிடுச்சு.
சரி சரி.
ஏன்னா அவர் சாதாரணமாக விட்டுட்டு இருந்தா அது ஒரு சாதாரண முத்தம், சாதாரணமாக விட்டு இருந்தா முடிஞ்சு போச்சு அதை.
சரி.
ஏன்னா அவர் குடும்பத்தோட போய் சேர்ந்துருப்பாரு. இந்த மீடியாக்கள் என்ன செய்து அவருடைய துரோகிகள் இருக்காங்க பாருங்க, இந்த எட்வின் ரூசோ போல ஆட்கள் வந்து ஏன்னா இன்னும் அவர் பின்னாலே போய் போட்டோ எடுத்து அவர் பேரை எங்க எடுத்தாங்க, அந்த பொண்ணு பேரை எங்க எடுத்தாங்க.
அவர் என்ன பண்ணாரு? இந்த எட்வின் ருசோன்னு சொல்றீங்களா, அவர் வந்து கடைசி வரைக்கும் கால்ல விழுந்தார்.
ஆமா,
John Jebaraj கால்ல விழுந்து அந்த காதலியை விட்டுருங்க, தயவு செய்து உங்க மனைவி கூட வாழுங்க.
அதெல்லாம் அதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது.
யாரும் கிறிஸ்தவத்துல எப்படி ஏத்துக்குவான்?
ஒத்துக்கவே நீங்க சொன்ன ஒத்துக்கவே முடியாது.
அடுத்தவன் மனை இன்னொருத்தன் ரெண்டாவது கல்யாணம் பண்ற எப்படி ஏத்துக்குவான்?
எட்வின் ரூசோ நல்லவர்னா, எட்வின் ரூசோ நல்லவர்னா நாங்களே ஏத்துக்க மாட்டோம். அங்க சர்ச்சை அடிச்சு ஒட்டிக்கிறாரு, எல்லாம் டிவி ஒட்டிக்குது, பணத்தை
அது கோபத்துலங்க. ஏய், உங்க சர்ச்சு பாஸ்டரும் இன்னொருத்திய லவ் பண்ணிட்டு மனைவியை விட்டுட்டு போனா அப்படிதான் பண்ணுவாங்க.
கையாடல் பண்ணிக்கிறாரு.
அது ரீமா சிஸ்டர் இருக்கு, சும்மா சொல்லக்கூடாது.
இல்ல இவ்வளத்தையும் பண்ணிட்டு அவர் ஒரு மணி நேரம் வீடியோல எல்லாம் தெளிவா சொல்லிக்கிறாரு.
சரி, John Jebaraj அண்ணன் வந்து ரொம்ப கோவப்படுறாப்ல. நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். John Jebaraj அவர்களுக்காக பிரேயர் பண்ணுவோம். Okay friends, bye.